الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وكلا نقص عليك من أنباء الرسل ما نثبت به فؤادك وجاءك في هذه الحق وموعظة وذكرى للمؤمنين. صدق الله العلي العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வின் அன்பும் அருளும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் ஹஜ்ரத் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வழிமுறையை வழுவாது நழுவாது பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள் மீதும், குறிப்பாக இங்கு வீற்றிருக்கிற நம் இல்பேர்களின் மீதும் நீங்கா நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு சமூகத்தினுடைய கலாச்சாரம், பண்பாடு, நம்பிக்கை, பழக்க வழக்கம் இவைகள் அனைத்தையும் நாம் வரலாறு என்ற வார்த்தையிலே அழைக்கிறோம். பொதுவாகவே வரலாறு என்று சொன்னால் நமக்கு முன்னர் வாழ்ந்து சென்ற, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலத்திலே நடைபெறக்கூடிய, எதிர்காலத்தில் நடைபெற இருக்கக்கூடிய விஷயங்களை ஒரு இடத்திலே ஒன்றாக தொகுத்து அதை தெரிந்து கொள்வதை வரலாறு என்று நாம் சொல்கிறோம். நிகழ்காலத்தை எதிர்காலத்தை சரியான முறையிலே கட்டமைக்க வேண்டும், வடிவமைக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு கடந்த காலங்களினுடைய வரலாறை அறிந்திருப்பது அவசியமாக இருக்கிறது.
உதாரணத்திற்கு நாம் எடுத்துக்கொண்டால், இன்றைக்கு நவீன உலகிலே கேஸ் அடுப்பை நாம் பயன்படுத்துகிறோம், சிலிண்டர்களை பயன்படுத்துகிறோம். இதனுடைய இன்றைக்கு அதனுடைய பயன்பாடு அதிகரித்திருக்கிறது. ஆனால் முற்காலங்களிலே நெருப்பை உண்டாக்குவதற்காக நெருப்பை ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அதற்காக இரண்டு கற்களை அருகிலே வைத்து ஒன்றோடு ஒன்றை வேகமாக இணைக்கிற போது அதன் மூலமாக அங்கே நெருப்பு ஏற்பட்டதை மனிதன் அறிந்து கொண்டான். அதனுடைய படிப்படியான வளர்ச்சியாக தீப்பெட்டி வந்தது. அதை தொடர்ந்து இப்போது எரிவாயு உருளை என்கிற பெயரிலே சிலிண்டர்களை நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். உணவு சமைப்பதற்காக, இன்ன பிற தேவைகளை நிறைவேற்றுவதற்காக கேஸ் அடுப்பையும் சிலிண்டரையும் நாம் பயன்படுத்துகிற இந்த பயன்பாட்டினுடைய முந்தைய வரலாறு என்னவென்று சொன்னால், இந்த கேஸை எரிய வைப்பதற்கு நெருப்பு அவசியம். அந்த நெருப்பு துவக்கத்திலே எப்படி கண்டறியப்பட்டது, எப்படி பயன்படுத்தப்பட்டது என்கிற வரலாறை தெரிந்ததனுடைய விளைவுதான் இன்றைக்கு கேஸ் அடுப்பை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று இறைவன் கொடுத்த அறிவை பயன்படுத்தி மனித சமுதாயத்தினுடைய கண்டுபிடிப்பாக இன்றைக்கு கண்டுபிடித்து அதை நாம் பயன்பாட்டில் வைத்திருக்கிறோம். அப்படியானால் ஒரு சமூகத்தினுடைய வளர்ச்சி, ஒரு சமூகத்தினுடைய சிறந்த எதிர்காலம் என்பது அதனுடைய முந்தைய வரலாற்றை தெரிந்து அதிலே செய்ய வேண்டிய, ஆற்ற வேண்டிய கூடுதல் குறைவுகளை கவனத்திலே கொள்கிற போது ஏற்படுவதுதான் அந்த சமூகத்தினுடைய வளர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே வரலாறு என்பது ஒவ்வொரு சமூகத்தினுடைய எதிர்காலத்திற்கும் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. வரலாறுடைய விஷயங்களிலே நாம் செய்ய வேண்டிய மூன்று செய்திகள். முதலாவது, வரலாறை நாம் படிக்க வேண்டும். வரலாறுகளை நாம் படிக்க வேண்டும். ஹிஸ்டரி என்று நாம் சொல்கிறோம் அல்லவா, அவைகளை நாம் முதலிலே தெரிய வேண்டும். தெரிந்து அந்த செய்திகளை நாம் உள்வாங்கி உள்ளே வைக்க வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனிலே அதை நமக்கு வலியுறுத்தி சொல்லி இருக்கிறார். ஒரு வசனத்திலே அல்லாஹ் இப்படி சொல்கிறான், கத் ஹலத் மின் கபலிக்கும் ருசுலும் மின் கபலிக்கும்.
கத் ஹலத் மின் கபலிக்கும் சுனனுன், உங்களுக்கு முன்னர் பல்வேறு விதமான நிகழ்ச்சிகள் நடந்திருக்கிறது. ஒரு உம்மத்தினரை குறித்து அல்லாஹ் பேசுகிறான். நீங்கள் இப்போது இந்த உலகத்திலே உண்டாக இருக்கிறீர்கள், நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு முன்னர் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த சமூகத்தவர்களுடைய வாழ்க்கையிலும் சுனனுன் பல நிகழ்ச்சிகள் நடந்திருக்கிறது. ஒன்றல்ல இரண்டல்ல, ஏராளமான செய்திகள் நடந்திருக்கிறது. ஃபஸீரு ஃபில் அர்த், நீங்கள் பூமியிலே சென்று அவைகளை பாருங்கள் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறார். ஆது கூட்டத்தார், சமூது கூட்டத்தார், எந்தெந்த கூட்டத்தினர்கள் வாழ்ந்து மடிந்தார்களோ அந்த சமூகத்தவர்கள் வாழ்ந்த இடங்களுக்கு சென்று நீங்கள் சுற்றி பாருங்கள். பங்குரு கைஃப கான ஆகிபத்துல் முகத்திபீன், இறைவனை பொய்ப்படுத்தியவர்களுடைய இறுதி நிலை என்ன ஆனது என்பதை நீங்கள் அந்த இடங்களுக்கு, அந்த பூமிக்கு செல்கிற போது நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள் என்று அல்லாஹ் அந்த வசனத்தை நிறைவு செய்கிறார். அப்படியானால் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே சொல்ல வருகிற செய்தி, நீங்கள் வாழுகிற காலத்திலே உங்கள் சமூகத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல முந்தைய வரலாறுகளை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஏன் இவர்களுக்கு இறைவனுடைய கோப பார்வை இறங்கியது, இறைவனுடைய தண்டனை இவர்களுக்கு ஏற்பட்டதற்கான காரணம் என்ன, இறைவனுடைய அருள் வளம் இவர்களுக்கு நிரம்ப கிடைத்ததற்கான காரணம் என்ன, எல்லாவற்றையும் பிளஸ் மைனஸ், ஏற்றம் இரக்கம், லாபம் நஷ்டம் அத்தனையும் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் நமக்கு அழுத்தமாக சொல்கிறார். இன்னொரு வசனத்திலே சொல்லி காட்டுகிறான், وَكُلًّا نَقُصُّ عَلَيْكَ مِنْ أَنْبَاءِ الرُّسُلِ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆனை இறக்குகிற போது வெறுமனே சட்டங்களை மட்டும் அனுப்பி வைக்கவில்லை, முந்தைய காலங்களிலே வாழ்ந்த அவர்களுடைய வரலாறுகளையும் அல்லாஹ் அனுப்பி வைத்தார் வஹியாக. குர்ஆனிலே இன்றைக்கும் இருக்கிறது. அனுப்பிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், ஏன் இவைகளை நான் சொல்கிறேன், கதை சொல்கிறேன் என்று நினைத்துக் கொள்ள வேண்டாம். வரலாறுகளை பேசி அல்லாஹ் நேரத்தை வீணடிக்கிறான் என்று நினைத்துக் கொள்ள வேண்டாம். அதிலே ஒரு நன்மை இருக்கிறது, அதிலே பல்வேறு பலன்கள் இருக்கிறது. முதலாவதாக அல்லாஹ் சொல்கிறான், மானு சப்பிது பிஹி ஃபுஆதக். நபியே, உங்களுக்கு சட்டங்களை மட்டும் சொல்லாமல் முந்தைய வரலாறுகளையும் சொல்கிறேன் என்று அழுத்துக் கொள்ளாதீர்கள், சலித்துக் கொள்ளாதீர்கள். நான் சொல்வதனுடைய காரணம் என்ன தெரியுமா? மானு சப்பிது உங்கள் உள்ளத்தை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் நான் வரலாறுகளை சொல்கிறேன். உண்மையும் அதுதான், யதார்த்தமும் அதுதான். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே நிறைய நிகழ்ச்சிகள் நடந்திருக்கிறது. அதிலே ஒரு செய்தி வருகிறது. ஒரு போருக்கு சென்று விட்டு அந்த போரில் கிடைத்த கனிமத் பொருட்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பங்கு வைத்துக் கொடுக்கிறார்கள் கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும். அதில் அந்த பங்கை பெற்றுக்கொண்ட ஒரு மனிதர், இந்த பங்கு வைத்தலிலே எனக்கு திருப்தி இல்லை, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைத்து கொடுக்கிற இந்த பங்கிலே எனக்கு அதிருப்தி ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னவாறு அந்த சபையை கடந்து செல்கிறார். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்தி காதிலே கொண்டு போய் சேர்க்கப்பட்டது. நபி அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? உண்மையிலே அங்க கரெக்டா நேர்மையா நியாயமா நபி அவர்கள் பங்கு வைத்து கொடுத்து கொண்டிருந்தார்கள். உண்மைக்கு புறம்பான அந்த வார்த்தையை கேட்டுவிட்டு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி, மூசாவை விடவா எனக்கு முந்தைய தூதர் மூசாவை விடவா என்னை இந்த மக்கள் துன்பப்படுத்தி விட்டார்கள் என்று தன் வாழ்க்கையில் நடந்த தன் மீது ஏற்பட்ட அந்த மனிதர் சொல்லிவிட்டு சென்ற அந்த வார்த்தைக்கு பகரமாக மூசாவினுடைய நிகழ்ச்சியை அல்லாஹ் ஏற்கனவே கூறியிருந்ததால் அந்த வரலாற்றை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரிந்து வைத்திருந்ததன் காரணமாக மூசாவை விடவா இந்த மக்கள் பாடுபடுத்தி விட்டார்கள், அந்த வார்த்தை பெரிதாக போய்விட்டது, அவர்களை எவ்வளவு கஷ்டப்படுத்தினார்கள், அதையே தாங்கிக் கொண்டார்கள், இது என்ன பெரிய வார்த்தை என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை ஆசுவாசப்படுத்தினார்கள், ஆறுதல் படுத்தினார்கள் என்று ஹதீஸிலே நாம் பார்க்கிறோம். ரப்புல் ஆலமீனும் அதைத்தான் சொல்கிறான், மானு சப்பித்து பிஹி ஃபுஆதக். இந்த வாழ்க்கையிலே நடக்கிற உங்களுடைய சமகாலத்து நிகழ்வுகள் எல்லாம் உங்களுக்கு சங்கடத்தை தருகிற போது நீங்கள் முந்தைய வரலாறுகளை, ரெக்கார்டுகளை, ஹிஸ்டரிகளை நீங்கள் எடுத்து படியுங்கள், எடுத்து பாருங்கள், உங்களுக்கு மனதிற்கு அது ஆறுதலை தரும். வரலாறு நான் உங்களுக்கு சொல்வதிலே உபதேசம் அதிலே அடங்கி இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார். இறையச்சம் உள்ளவர்களுக்கு அதிலே படிப்பினையும் இருக்கிறது. ஒவ்வொரு ஹிஸ்டரியையும் நாம் எடுத்து பார்த்தால் ஏராளமான செய்திகள் அதிலே இருக்கிறது.
இது யாருக்கு என்பது அல்ல, ஏழைகள், செல்வந்தர்கள், எழுத்தாளர்கள், கல்வியாளர்கள், உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா துறையை சார்ந்தவர்களுக்கும் அவரவர்களுடைய அந்த துறை சார்ந்த வரலாறுகளை தெரிந்து கொண்டு அவர்கள் அடுத்த காலை எடுத்து வைக்கிற போது அந்த காரியத்திலே அவர்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதிலே மாற்று கருத்துக்கு இடமில்லை. இந்த வரலாறு என்பது ஒரு சமூகத்திற்கு வரலாறு என்பது அது எல்லா துறைகளிலும் இருக்கிறது, கல்வித்துறையிலும் இருக்கிறது, இன்ன பிற துறைகளிலும் இருக்கிறது. அவரவர் அவரவருடைய துறைகளிலே அந்த முன் வரலாறுகளை தெரிந்து கொள்கிற போது அடுத்த கட்டத்திற்கு அவர்களை அது தயாராக்குவதற்கு சிறப்பாக அமைந்திருக்கிறது. எனவே முதலிலே வரலாறுகளை நாம் தெரிவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இரண்டாவதாக அதை பாதுகாக்க வேண்டும். அதை பாதுகாக்க வேண்டும். பெர்த் சர்டிபிகேட் அது நமக்கு பெரிய ஹிஸ்டரி, ஆதார் கார்டு நமக்கு பெரிய ஹிஸ்டரி இந்திய பிரஜைங்கிறதுக்கு. அதே போன்றுதான் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய முக்கியமாக நம்முடைய வாழ்க்கைக்கு தேவைப்படக்கூடிய ஆவணங்கள் எப்படி நமக்கு அவைகளை நாம் பாதுகாக்கிறோமோ அதே போன்று நம் சமூகத்தினுடைய வரலாறுகளை பாதுகாப்பதிலும் நாம் கவனம் செலுத்த வேண்டும். இது வரலாறுகளுடைய விஷயத்திலே நாம் செய்ய வேண்டிய இரண்டாவது கடமை. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வரலாறை ஹதீஸ்களிலே இருந்து தேடி திரட்டி முதன் முதலாக வெளியிட்டவர்கள் அஃபான் இப்னு உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய மகன் அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அதனாலதான் அவங்களுக்கு இஸ்லாத்தினுடைய முதல் வரலாற்று ஆசிரியர் என்று அவர்களுக்கு பெயர் சொல்லப்படுகிறது. அதற்கு பின்னர் அல்லாமா இப்னு ஹல்தூன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அல்லாமா இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அல்லாமா இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அல்லாமா இப்னு இஸ்ஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அல்லாமா சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்றெல்லாம் பல்வேறு அறிஞர்கள் இந்த வரலாறுகளை சேகரிப்பதிலே, வரலாறுகளை கோர்வை செய்வதிலே தங்களுடைய நேரங்களை காலங்களை செலவழித்ததனுடைய விளைவு இன்றைக்கும் நம்மிடத்திலே எல்லா வரலாறுகளும் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. எனவே வரலாறுகளை நாம் தெரிந்து கொள்வதோடு நிறுத்தி விடாமல் இரண்டாவதாக அதை பாதுகாப்பதற்கான முயற்சிகளிலே நாம் ஈடுபட வேண்டும். மூன்றாவதாக உண்மை வரலாறுகளை உலகத்திற்கு சொல்ல வேண்டும்.
யதார்த்தம் என்னவோ, நடப்பு என்னவோ அதை மக்களுக்கு சொல்ல வேண்டும். அதுதான் வரலாற்றிற்கு நாம் செய்ய வேண்டிய மூன்றாவது கடமை. குர்ஆனை எடுத்து பார்த்தால் ஏராளமான செய்திகள் இருக்கிறது. 6666 அந்த ஆயத்துக்களையும் மூன்று வகையாக பிரிக்கிறார்கள் மார்க்க அறிஞர்கள். முதல் வகை ஏகத்துவத்தை பற்றி பேசக்கூடிய வசனங்கள், தௌஹீத் சம்பந்தமாக பேசக்கூடிய வசனங்கள். இரண்டாவது வகை மார்க்க சட்டங்கள், சில அது சம்பந்தப்பட்ட வசனங்கள். மூன்றாவது முந்தைய சமூக அவர்கள் குறித்த வரலாறுகள். இந்த மூன்றிலும் 6666 வசனங்களும் அடங்கி போகிறது என்று மார்க்க அறிஞர்கள் நமக்கு எடுத்து எழுதுகிறார்கள். அப்படியானால் குர்ஆனிலே மூன்றில் ஒரு பகுதி வரலாறு இடம் பிடித்திருக்கிறது. அல்லாஹ் வரலாற்றுக்கு குர்ஆனிலே மூன்றில் ஒரு பகுதி இடத்தை அங்கே ஒதுக்கி வைத்திருக்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே உண்மை வரலாறுகளை உலகத்திற்கு நாம் சொல்ல வேண்டும் என்கிற அந்த கடமையையும் நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். யதார்த்தமாக வரலாறு என்று நாம் இன்றைக்கு வருகிற போது எல்லா துறைகளுக்கும் வரலாறு இருக்கிறது. குறிப்பாக குழந்தைகளுக்கும் நாம் இன்றைக்கு வரலாறுகளை சொல்லியாக வேண்டும். குழந்தைகளுக்கும் இன்று வரலாறுகளை சொல்லியாக வேண்டும். ஒரு அரபி பழமொழி இப்படி சொல்கிறது, கிசசுல் அவ்வலீன் மவாஹிலுல் ஆகிரீன். முந்தையவர்களின் வரலாறுகள் பிந்தியவர்களுக்கு உபதேசம். ஒருவர் ஏன் தண்டனை அனுபவிக்கிறார்? அந்த குற்றத்தை செஞ்சதன் காரணமாக அவர் அனுபவிக்கிறார். அப்படியானால் அந்த குழந்தைகளுக்கு சொல்கிற போது அந்த தண்டனையிலிருந்து அந்த தீமையின் பக்கம் நாம் செல்லக்கூடாது என்கிற படிப்பினை அவர்களுக்கு கிடைக்கிறது. ஒரு மனிதர் ஏன் பாராட்டப்படுகிறார் என்பதை குறித்து அந்த குழந்தைக்கு சொல்கிற போது இவர் இந்த தேசத்திற்காக சுதந்திரத்திற்காக பாடுபட்டார் என்கிற வரலாறை அந்த குழந்தையிடத்திலே சொல்கிற போது நாமும் இந்த தேசத்திற்காக இந்த தீனுக்காக நம்மை அர்ப்பணிக்க வேண்டும் என்கிற படிப்பினை அந்த குழந்தையினுடைய உள்ளத்திலே வருகிறது. குழந்தைகளுக்கும் வரலாறை நாம் கொடுக்க வேண்டும். வரலாறு என்கிற தாய் இருந்தால்தான் வளர்ச்சி என்கிற குழந்தை பிறக்கும் என்று அறிஞர்கள் சொல்கிறார்கள். இன்றைக்கு பள்ளி பாட புத்தகங்களிலே வரலாறு என்ற அந்த ஒரு சப்ஜெக்டையும் சேர்த்து கொடுக்கப்படுகிறது. முன்னர் என்ன நடந்தது என்பதை தெரிந்து கொள்கிற போது அவர்கள் பிந்தைய காலங்களில் தங்களை உருவாக்குவதற்காக, தங்களை செதுக்குவதற்காக, அவர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்வதற்கான ஒரு மிகச்சிறந்த கல்வியாக வரலாற்று கல்வி என்பது இடம்பெற்றிருக்கிறது.
நாம் கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைய குழந்தைகள் தான் நாளைய சமூகத்தினுடைய தலைவர்கள். இன்றைய குழந்தைகள் தான் நாளை இந்த சமூகத்தினுடைய முன்னோடிகள், இந்த சமூகத்தை வழிநடத்தக்கூடியவர்கள். அவர்களுக்கு கடந்த காலங்களினுடைய வரலாறுகள் தெரிகிற போதுதான் அடுத்த கட்டமாக நாம் எதை செய்வது, எதை தவிர்ந்து கொள்வது என்கிற சரியான புரிதல், சரியான திட்டமிடுதல் அந்த குழந்தைகளுக்கு ஏற்படும் என்பதிலே மாற்று கருத்துக்கே இடமில்லை. நம் குடும்பத்திலே இருக்கக்கூடிய வரலாறுகளை கூட நாம் அந்த குழந்தைகளுக்கு சொல்லி வைக்க வேண்டும். நேரம் கொடுக்கிறது இன்றைக்கு ரொம்ப கம்மியாகிவிட்டது. காரணம், அந்த அளவிற்கு குழந்தைகளுக்கான வேலை பளு. ஏதாவது ஒரு நேரம், ஒரு 5 நிமிடமோ 10 நிமிடமோ ஒரு நாளைக்கென்று நாம் ஒதுக்கி நம் குடும்பத்தினுடைய வரலாறு, உன் தந்தை, உன் தந்தையின் தந்தை இவர், இவர்கள் அவர்கள் என்ன கல்வி கற்றிருந்தார்கள், என்ன தொழில் செய்தார்கள், அவர்கள் என்ன வியாபாரம் செய்தார்கள், அவர்களுடைய தனித்துவம் என்ன, அவர்களுடைய பாட்டனார் என்ன செய்தார்கள் என்பதையெல்லாம் ஒரு நேரத்திலே அவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டும். அதே போன்றுதான் தாய் வழி உறவினர்கள் குறித்தும் நாம் சொல்ல வேண்டும். ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இது முடிந்து விட்டால் அடுத்து உறவினர்கள் ஒவ்வொருவரை குறித்தும் அவர்களிடத்திலே நாம் மனம் விட்டு பேச வேண்டும். இவர்கள் நமக்கு என்ன உறவு முறை, இவர்கள் நமக்கு என்ன வேண்டும், நாம் ஏன் அவர்களோடு உறவு முறையில இருக்கிறோம் என்றெல்லாம் அந்த குழந்தைகளுக்கு நம் குடும்ப வரலாறுகளிலே தொடங்கி சமூகத்திலே கடைசி கட்டமாக இருக்கக்கூடிய அரசியல் வரலாறு வரைக்கும் எல்லா வரலாறுகளையும் நாம் சொல்லிக் கொடுப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். நாம் அந்த காரியத்திலே சற்று பின்னடைந்திருப்பதன் காரணமாகவே என்னவோ தெரியவில்லை, பள்ளி பாட புத்தகத்தில் சில இடங்களிலே நம் முகலாய மன்னர்களை குறித்த ஒரு சில தவறான கருத்துக்கள், ஒரு சில தவறான வார்த்தை பிரயோகங்கள் சமீப காலமாக நேற்றைய இன்றைய செய்தித்தாள்களிலே, குறிப்பாக முகலாய மன்னர்களிலே அக்பரை குறித்து, பாபரை குறித்து, அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை குறித்து தவறான செய்திகள் 8ஆம் வகுப்பு பாட புத்தகங்களிலே இடம்பெறச் செய்வதற்கான ஒரு முயற்சி நடந்து கொண்டிருப்பதற்கான செய்திகள் அந்த செய்தித்தாள்களின் வழியாக நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு சொல்லப்படக்கூடிய மிகப்பெரிய விமர்சனம், முகலாய மன்னர்களாக இருந்தவர்கள் அவர்கள் கொடூரமானவர்கள், படுமோசமானவர்கள், இஸ்லாத்திற்கு வர வேண்டும் என்று மற்றவர்களை நிர்பந்தித்தார்கள் என்ற கருத்து, விஷக்கருத்துக்கள் அங்கே பரப்பப்படுகிறது. உண்மை என்ன என்பதை இந்த நேரத்திலாவது நாமும் புரிந்து கொள்ள வேண்டும், நம் குழந்தைகளுக்கும் அதை புரிய வைக்க வேண்டும். பாபரை குறித்து சொல்லப்படுகிறது, அவர் கொடூரமானவர் என்று. உண்மையில் அவர் அப்படிப்பட்டவரா? வரலாற்று நூல்கள் என்ன சொல்கிறது? நாம் ஆய்வு செய்து பார்க்க வேண்டிய மிக முக்கியமான தருணத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். அவ்வப்போது நம் சமூகத்தின் மீது பல்வேறு விதமான பழிச்சொற்கள், அவச்சொற்கள் ஆங்காங்கே சொல்லப்பட்டு கொண்டே இருக்கிற நேரங்களிலே நம்முடைய வரலாறுகளை நாம் தூசி தட்டி தெரிய வேண்டிய மிக முக்கியமான நேரத்திலே அமர்ந்திருக்கிறோம். பாபர் கடுமையான ஆட்சியாளராக இருந்திருந்தால், கொடுங்கோலராக இருந்திருந்தால், இப்ராஹிம் லோடி என்று சொல்லப்படக்கூடிய இஸ்லாமிய அரசரின் மீது ஏன் அவர் போர் தொடுக்க வேண்டும்? வரலாறு நீண்டது நெடியது, அதை விளக்கி சொல்வதற்கான நேரம் அல்ல. ரத்தின சுருக்கமாக உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். பாபரின் மீது சொல்லப்படுகிற குற்றச்சாட்டுகளிலே முதலாவது குற்றச்சாட்டு, அவர் மற்றவர்களின் மீது, மற்ற சமூகத்திற்கு இஸ்லாத்திற்கு வர வேண்டும் என்பதை அவர் ஆதரிப்பவராக இருந்திருந்தால், நிர்பந்திப்பவராக இருந்திருந்தால், இப்ராஹிம் லோடி என்கிற இஸ்லாமிய அரசரின் மீது அவர் போர் தொடுத்ததற்கான காரணம் என்ன? இவைகள் வரலாற்றில் இடம்பெற்றிருக்கிறது அல்லவா? இவைகளை ஏன் மறைக்கப்பட்டிருக்கிறது? பாபர் தன்னுடைய இறுதி காலத்திலே ஹுமாயூன் என்கிற தன்னுடைய மகனை அழைத்து சொன்ன அந்த வரலாறு இருக்கிறது. என்ன சொன்னார் தெரியுமா? நீ அரசர் என்பதற்காக நீதி பிறழ்ந்து விடாதே, வழி தவறி விடாதே, உனக்கென ஒரு சட்டம், மற்றவர்களுக்கு என்று ஒரு சட்டத்தை நியமிக்காதே, சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்கிற அந்த வார்த்தையை தன்னுடைய மகன் ஹுமாயூனை அழைத்து இறுதி நேரத்திலே சொன்ன அந்த வரலாறுகளை ஏன் பாடப்புத்தகத்திலே பதிவு செய்யப்படாமல் மறைக்கப்பட்டிருக்கிறது? இவரை பார்த்தா நீங்கள் கொடுங்கோலர் என்கிறீர்கள். அதே போன்றுதான் அக்பருடைய வரலாறிலே வருகிறது, அவர்கள் மத சுதந்திரத்தை முழுமையாக வழங்கியிருந்தார்கள் என்று வருகிறது. அவரவர் விரும்பக்கூடிய மார்க்கத்தை, மதத்தை தழுவிக்கொள்ளலாம் என்கிற மத சுதந்திரத்தை வழங்கிய அக்பர் அவர்களின் மீது இன்றைக்கு சொல்லப்படுகிற குற்றச்சாட்டு, அவர்கள் மோசமானவர்கள்.
பிஞ்சு உள்ளங்களிலே நஞ்சை விதைக்கிற இந்த விஷயங்களுக்கு நாம் ஒரு காலத்திலும் துணை போய்விடக்கூடாது. இந்த வரலாறுகளை நாம் முதலில் தெரிய வேண்டும், நம் குழந்தைகளுக்கும் தெரியப்படுத்த வேண்டும். அப்போதுதான் அந்த பாட புத்தகங்களை படிக்கிற போது உண்மை வரலாறு இங்கே இரட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை அவர்கள் புரிந்து கொள்வதற்கு சரியானதாக இருக்கும். ஒவ்வொரு பெற்றோரும் இதற்கான முயற்சிகளில் நாம் ஈடுபட வேண்டும். அது நம்முடைய கடமை. வரலாறுகளை படிக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும், உண்மை வரலாறுகளை அடுத்த சமூகத்திற்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வாளின் மூலமாக இஸ்லாத்தை பரப்பினார்கள் என்று ஒரு அவதூறு பரப்பப்படுகிறது. 50 வருஷம் ஆட்சி செய்த அந்த காலத்திலே 40 ஆண்டுகள் போர் செய்கிற அந்த காலங்களிலே கழித்திருக்கிறார். 2 தளபதிகளை தன்னோடு வைத்திருக்கிறார். 2 பேரும் சிங்கு. ஒருத்தர் பேர் ஜெய்சிங், இன்னொரு பேர் ஜஸ்வந்த் சிங். உண்மையிலே அவர்களுடைய நோக்கம் என்பது இன்றைக்கு புரட்டி சொல்கிற வரலாறை போன்று இருந்தது என்று சொன்னால் அவர்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? 40 ஆண்டுகளாக சகோதர சமயத்தை சார்ந்தவரை தன் தளபதியாக வைத்திருப்பார்களா? படைத்தளபதியாக வைத்திருப்பார்களா யாராவது? அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி 40 ஆண்டுகளாக சகோதர சமயத்தை சார்ந்த 2 நபர்களை வைத்திருந்தார்கள் என்ற இந்த வரலாறு ஏன் பாட புத்தகங்களிலே மறைக்கடிக்கப்பட்டிருக்கிறது? அதே போன்றுதான் சிவாஜியினுடைய பேரராக இருக்கக்கூடிய சாஹூ என்று சொல்லப்படக்கூடிய மனிதரை 7 வயதிலே இருந்து 28 ஆண்டுகள் வரை, சற்றேறக்குறைய 18 ஆண்டுகள் என்று வருகிறது. இந்த 18 ஆண்டுகள் அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிடத்தில் தான் சிவாஜி அவர்களுடைய பேரர் சாஹு வளர்ந்தார்கள், அவரை வளர்த்தார்கள். அந்த 18 ஆண்டுகளிலே ஒரு நாள் கூட நீ இஸ்லாமிய மதத்திற்கு வந்தே ஆக வேண்டும் என்று என்றைக்காவது பேசியிருப்பார்களா? அந்த வரலாறு எங்காவது பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா? இந்த வரலாறுகள் எல்லாம் ஏன் வெளிக்கொணரப்படவில்லை? மூன்றாவதாக டெல்லி மாகாணத்தை 350 ஆண்டுகள் முகலாய பேரரசர்கள் தான் ஆட்சி செய்திருக்கிறார்கள். ஆனால் கைசேதம் என்ன தெரியுமா? உண்மை என்ன தெரியுமா? இன்றைக்கும் டெல்லியிலே இஸ்லாமியர்கள் சிறுபான்மையினராகத்தான் இருக்கிறார்கள்.
ஏன் அந்த 350 ஆண்டுகள் ஆட்சி செய்த இஸ்லாமிய பேரரசர்கள் அனைவரும் நினைத்திருந்தால் இன்றைக்கு எப்படி இருக்க வேண்டும்? நீங்கள் சொல்கிற வாதம் உண்மையாக இருந்திருந்தால் அத்தனை பேரும் அங்கே இஸ்லாமியர்களாக இருக்க வேண்டும். அப்படி அல்லவே, இன்றைக்கும் சிறுபான்மையர்களாகத்தானே இருந்து கொண்டிருக்கிறோம். 350 ஆண்டு காலங்கள் ஆட்சி செய்த இஸ்லாமிய அரசர்கள் அந்த எண்ணம் அவர்களுக்கு இல்லை. அவர்கள் விருப்பப்பட்டால் வரலாம் என்கிற அதுதான் உண்மை வரலாறு என்று இருக்கிற போது அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மீது, அக்பர் அவர்களின் மீது, பாபர் அவர்களின் மீது சொல்லப்படுகிற விஷயங்கள் அனைத்தும் தவறானவை, உண்மைக்கு புறம்பானவை என்பவை நாம் முதலிலே புரிய வேண்டும். நம் குழந்தைகளுக்கும் அவைகளை சொல்லி வளர்க்க வேண்டிய மிக முக்கியமான பொறுப்பு நமக்கு இருக்கிறது. கடந்த காலங்களினுடைய வரலாறுகளை நாம் தெரிகிற போதுதான் அவைகளை அடுத்த சமூகத்திற்கு நாம் உண்மை வரலாறுகளை சொல்ல வேண்டும். பிஞ்சு உள்ளங்களினுடைய உள்ளங்களிலே நஞ்சை விதைக்கிற இந்த காரியங்களுக்கு என்றைக்கும் நாம் துணை போய்விடக்கூடாது. எனவே உண்மை வரலாறுகளை நாமும் தெரிய வேண்டும், நம்முடைய குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும். அதற்காக நாம் செய்ய வேண்டியது முதலிலே வரலாறுகளை தெரிய வேண்டும், அதை பாதுகாப்பதற்காக முயற்சி செய்ய வேண்டும். அடுத்த சமூகத்திற்கு உண்மை வரலாறுகளை சொல்லக்கூடிய அந்த சூழ்நிலைகளிலே நம்மை ஈடுபடுத்த வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எந்த நோக்கத்திற்காக குர்ஆனிலே மூன்றில் ஒரு பகுதி அளவிற்கு வரலாறுகளை சொல்லி இருக்கிறானோ அதன் உண்மை நிலைமைகளை நாமும் புரிந்து உலகத்தினுடைய எல்லா துறைகளிலும் இருக்கக்கூடிய அந்த வரலாறுகளை தெரிந்து செயல்படுகிற போது நாம் அடுத்த கட்டத்திற்கு சிறப்பான முறையிலே செல்ல முடியும் என்பதிலே மாற்று கருத்துக்கே இடமில்லை. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய எதிர்கால குழந்தைகளிடத்திலே வரலாறுகளை கொண்டு போய் சேர்ப்பதற்காக நாம் முன்னெடுக்கிற எல்லா முயற்சிகளையும் அங்கீகரிப்பானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத் தொழுபவர்கள் தொழுகிறோம்.